தொண்ணூறு குடம் தண்ணி தொட்டியில விழுந்த குழந்தைய ஒரு நிமிஷத்துல ஏசப்பா எப்படி காப்பாத்துனாங்க அப்படிங்கிற உண்மையுள்ள ஒரு சாட்சியை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. ஜீசஸ் மோட்டிவேஷன் வீடியோ வந்து ரெகுலரா கண்டினியூவா வந்துட்டு இருக்கோம். இப்போ வந்து நம்ம என்ன தொடங்கி இருக்கோம்னா மிராக்கிள்ஸ் வீடியோ வந்து தொடங்கியிருக்கோம், சரிங்களா? ஸ்கிப் பண்ணாம வீடியோ ஃபுல்லா பாருங்க. அப்பதான் ஒவ்வொரு மிராக்கிள்ஸும் உங்களுடைய லைஃப்ல வந்து ஏசப்பாவோட இன்னும் அதிகமாக பலப்படுத்துறதுக்கு உதவும், சரிங்களா? உண்மையுள்ள உயிருள்ள சாட்சியை தான் நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோம், வீடியோவை பார்த்துட்டே இருக்கோம், சரிங்களா? எனக்கு சின்ன வயசுல நடந்த மிராக்கிள்ஸ் தான் இந்த வீடியோல வந்து நம்ம பார்க்க போறோம். எனக்கும் என் தங்கச்சிக்கும் ஒரு மூணு வயசு வித்தியாசம். நான் வந்து வயசு கரெக்டா ஞாபகம் இல்லை, வேணா கரெக்டா உத்தேசமா ஒரு ஆறு ஏழு வயசு இருக்கும். ஒரு வார்த்தை சொல்லணும்னா கூட நான் வந்து கிளியரா அந்த வார்த்தையை வந்து சொல்லி முடிச்சிட மாட்டேன். அப்படி வந்து நான் பேசிட்டு இருந்தேன். அஞ்சு வயசு ஆறு வயசு அவ்வளவுதான் இருக்கும். அப்போ எனக்கும் என் தங்கச்சிக்கும் வந்து மூணு வயசு வித்தியாசம் வரும். எங்க வீட்டுல ஒரு பெரிய தண்ணி தொட்டி வீட்டுக்கு பின்னாடி உண்டு. அந்த தண்ணி தொட்டியில மீன் கிடந்ததை நான் பாத்துட்டு இருக்கேன். அப்போ என் தங்கச்சிக்கு வந்து பாக்குறா, என்னது யாதுன்னு, சின்ன பிள்ளைங்க தானே. அப்போ என் தங்கச்சி வந்து பாத்துட்டு இருக்கும் போச்சும் அவளுக்கு எட்ட மாட்டுக்குது. அந்த மீன் வந்து உள்ள அந்த தண்ணி தொட்டிக்குள்ள கிடக்குறது வந்து அவளால பார்க்க முடியல. அப்போ ஒரு ஸ்டூல் மாதிரி ஒண்ணு உண்டு, துணி துவைக்க கல்லு மேலதான் இருந்து வந்து நான் பாத்துக்கிட்டு இருக்கேன். அந்த கல்லுக்கு மேல இந்த ஒரு ஸ்டூலை போட்டு என் தங்கச்சி வந்து எட்டி பார்த்துட்டு இருக்கா மீனை. திடீர்னு என்ன செஞ்சிட்டு என் தங்கச்சி அந்த தொட்டிக்குள்ள உளுந்துட்டா. என்னால தூக்க முடியாது, எனக்கு வந்து தூக்க தெரியாது. நான் வந்து அஞ்சு ஆறு வயசு இருக்குன்னு சொல்லும் போச்சு என்னால எனக்கு தெரியல. எனக்கு என்ன பண்ணன்னு தெரியாம நான் வந்து ஓடி போறேன். ஓடி போய் எங்க அம்மா வெளியில வந்து தண்ணி எடுத்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷம் முன்னாடின்னு சொல்லும் போச்சும் இப்பவும் இருக்குது, சில கிராமப்புறங்கள்ல இப்பவும் இருக்குது. வெளியில தூரத்துல இருந்தா தண்ணி வந்து எடுத்துட்டு வருவாங்க வீட்டுக்கு. அப்படி எடுத்துட்டு வரும்போது நான் ஓடி போய் எங்க அம்மாட்ட மழலை மொழி, எனக்கு அந்த வார்த்தையை வந்து என் தங்கச்சி கீழே உள்ள உளுந்துட்டா, தத்தளிச்சுட்டு இருக்கா, உயிருக்கு போராடிட்டு இருக்கான்னு என்னால கரெக்டா அந்த ஒரு இதுல சொல்ல தெரியல. ஆனா தங்கச்சின்னு சொல்லி நான் வந்து எங்க அம்மாவை இழுத்துட்டு வந்து தண்ணி தண்ணின்னு சொல்லி இது பண்ணிட்டு வாரேன். எங்க அம்மாவும் இது பண்ணிட்டாங்க. ஏன்னா நான் அழுறேன், பயந்து ரொம்ப இது ஆனோடனே எங்க அம்மாவும் ரொம்ப டார்ச்சர் பண்றேன், என்னன்னு தெரியாம பயத்துல வந்து இது பண்ணோடனே எங்க அம்மா வந்து ஏதோ புரிஞ்சுக்கிட்டு ஓடி வாராங்க. ஓடி வந்து வரும்போச்சும் தென்னை மரம் எங்க வீட்டுல உண்டு. தென்னை மரம் சுத்தி வந்து நம்ம தண்ணி ஊத்தி வச்சிருக்கிறதுனால எப்படியும் சின்ன சின்ன சகதி வந்து இருக்கதான் செய்யும். அப்படி அந்த தென்னை மரத்துல எங்க அம்மா என்ன செஞ்சுட்டாங்க, வழுக்கி விழுந்துட்டாங்க. ஆனாலும் வழுக்கி விழுந்து எங்க அம்மா எந்திரிச்சு வந்து பிள்ளைய வந்து உடனே தூக்கிட்டாங்க. எனக்கு சின்ன வயசு, நீச்சல் தெரியாது, பிள்ளைய தூக்குறக்குள்ள பக்குவம் தெரியல. அப்படி ஒரு சின்ன என்னோட தப்புனால என்னோட தங்கச்சி வந்து தொண்ணூறு குடம் ஒரு பெரிய தொட்டி, அந்த தொட்டிக்குள்ள உளுந்துட்டா.
எங்க அம்மா வந்து உடனே தூக்கி வயிறு வந்து ரொம்ப பும்மிட்டு, சின்ன பிள்ளைலாம், அதனால அவ தண்ணியெல்லாம் குடிச்சு வயிறு ரொம்ப பெருசானோன்னா தண்ணியெல்லாம் இது பண்ணி எடுத்து இது பண்றாங்க. நீங்க எல்லாம் கேட்கலாம், நீங்க ஏசப்பா தானே உங்க தங்கச்சிய வந்து தொண்ணூறு கூட குழந்தைய வந்து காப்பாற்றினாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, புல்லு தடுக்கி உளுந்து இறந்தவனும் இருக்கான். அதே இது பெரிய பெரிய ஆக்சிடென்டோ பெரிய பெரிய சாவு நம்மள நெருங்கும் போச்சுமோ உயிரோட திரும்ப வந்தவங்களும் இருக்காங்க. ஒரு நிமிஷம் போதும் அந்த உயிர் போகிறதுக்கு. சின்ன குழந்தை தண்ணியில தத்தளிச்சுட்டு இருக்கு, மூச்சு விட தெரியாது, நீந்த தெரியாது, எனக்கே தூக்க தெரியல. அப்படி இருக்கும் போதும் ஏசப்பா தானே என் தங்கச்சிக்கு அந்த நிமிஷத்துல ஒரு நிமிஷம் அந்த உயிரை வந்து புடிச்சு காப்பாத்தி வச்சது யாரு? கொஞ்சம் யோசிங்களாம். உண்மையா இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. உண்மையிலே ஏசப்பா தான் அந்த இடத்துல வந்து என் தங்கச்சிக்கு வந்து அந்த உயிரை வந்து பிடிச்சிட்டு இருந்தாங்களா, அவங்கதான் காப்பாத்துனாங்களான்னு பாக்குற நீங்க வந்து கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? ஒரு நிமிஷம் போதும் ஏசப்பாக்கு நம்மள அழிவுல இருந்து நம்மளுடைய உயிர் போற நிலைமையில இருந்து காப்பாத்துறதுக்கு வல்லவர் யாருன்னா இயேசு கிறிஸ்து ஒருவன் மாத்திரம்தான். இந்த உண்மையுள்ள சாட்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இதே மாதிரி நிறைய மிராக்கிள்ஸ் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ வந்து கண்டினியூவா வந்துட்டு இருக்கோம். உங்களுக்கு பைபிள் ஏதாவது தேவைப்படுது, என்னால வாங்க முடியல, எனக்கு வந்து பைபிள் நீங்க கொடுத்தீங்கன்னா ரொம்ப சப்போர்ட்ஃபுல்லா இருக்கும், நான் வந்து ஏசப்பாக்குள்ள இன்னும் வளர்றதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க வந்து யாராவது யோசித்தீங்கன்னா நான் ஒரு மெயில் ஐடி கீழே கொடுக்குறேன். அந்த மெயில் ஐடிக்கு நீங்க வந்து மெசேஜ் பண்ணுங்க. கண்டிப்பா நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ பண்ணியிருந்தேன். என்னோட லைஃப்ல வந்து டாக்டர்ஸ் எல்லாரும் கைவிட்டுட்டாங்க. கைவிட்ட நிலையில ஏசப்பா வந்து எனக்கு குணமாக்குனாருன்னு சொல்லி ஒரு வீடியோ பண்ணியிருந்தேன். பார்க்காதவங்க கமெண்ட்ல லிங்க் அட்டாச் பண்ணி வச்சிருக்கேன், போய் பாருங்க. இதே மாதிரி நிறைய மிராக்கிள்ஸ் நம்மளுடைய வீடியோல கண்டினியூவா வந்துட்டு இருக்கும். அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ல போட்டுடுங்க. அப்பந்தான் நான் போடுற வீடியோ என்ன செய்யும், உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும்.